ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் வீடியோ போட்டே லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது. சாரி ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து கொஞ்சம் டைம் இல்லை, அதனால தான் போட முடியல. இந்த vlog நம்ம வீட்டில் பூஜா vlog வந்து ஆடி கிருத்திகை எப்படி போச்சுன்றதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ பிஃபோராக எனக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போல்லாம் வீட்டை க்ளீன் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கேன். சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் டீப்பாக க்ளீன் பண்ணிடலான்னு. வெள்ளிக்கிழமை பூஜை பாத்திரம் தேய்க்கக்கூடாதுன்றதுனால நான் சனிக்கிழமை தான் ஸ்டார்ட் பண்ணேன். Saturday and Sunday full day vlog எல்லாமே உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் நிறைய தகவல்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் சொல்லியிருக்கேன். நான் எப்படி வீட்டை வந்து க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணி எப்படி நான் பூஜைலாம் பண்ணுறேன்னு. ஸோ சாட்டர்டே காலையிலேருந்து இந்த vlog-ஐ உங்களுக்காக நான் ஷூட் பண்ணியிருக்கேன். பூஜை பாத்திரம் எல்லாமே நான் என்ன பண்ணுவேன்னா, புளி தண்ணி இருக்கு இல்லையா, புளி தண்ணி லெமன் இது கூட நல்லா பிழிஞ்சு அதில் ஊற போட்டுருவேன். 1 மணி நேரம் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா சபீனா விம் லிக்விடு இதெல்லாம் வச்சு நான் தேய்ப்பேன். அது கூட அந்த எலுமிச்சை பழத்தோடைய தோல் இருக்கு இல்லையா, அதை சபீனால தொட்டு நீங்க தேய்ச்சிங்கனாலே பல பலன்னு இருக்கும். இதை தான் நான் ஃபாலோ பண்றேன். நமக்குமே கையில வந்து அலர்ஜிலாம் ஆகாம இருக்கும். அதனால இப்படிதான் நான் ட்ரை பண்றேன். காலையிலேயே தலையில எண்ணெய் வச்சுட்டேன். ஏன்னா கிருத்திகைன்னா நம்ம தலைக்கு குளிப்போம். முன்னாடி நாளே ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்றோம்னா கிருத்திகை அன்னைக்கு காலையில எழுந்து வெறும் ஒரு 2 ஜக்கு தலையில தண்ணி மட்டும் ஊத்திக்கிட்டு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா அப்போ வந்து நம்ம ஷாம்புலாம் போட்டு குளிக்கும் போது லேட் ஆயிடும் இல்லையா, அதுக்காக பிஃபோரா முன்னாடி நாளே இந்த மாதிரி சின்ன சின்னதா யோசிச்சு பிளான் பண்ணிக்குவேன். பூஜை ரூம் எல்லாம் டீப்பா க்ளீன் பண்ணிட்டு தொடச்சிட்டு பூஜை பாத்திரத்தெல்லாம் எடுத்து வாஷ் பண்றதுக்காக வச்சுட்டு வீட்டெல்லாம் க்ளீனா பெருக்கி மாப் போடணும். இந்த வேலை தான் இப்போ போயிட்டு இருக்கு. நம்ம ஒரு நாள் உட்காந்து டீப்பா க்ளீன் பண்ணும்போது எவ்வளோ டெய்லியும் நம்ம வீடு பெருக்கிறோம், டெய்லியும் வீடு க்ளீன் பண்றோம், ஆனாலும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ டஸ்ட் வருது பார்த்தீங்களா. அந்த பூஜை பண்ற நாள்ல மட்டும் ரொம்ப சுத்தமா எல்லாத்தையும் எடுத்து அந்த கிச்சன் கீழே ரேக்கு எல்லாத்தையுமே எடுத்து டீப்பா க்ளீன் பண்ணிட்டு எனக்கு என்னென்ன நாளைக்கு என்ன மளிகை சாமான்லாம் தேவைப்படும், சேமியா ரவை அது போல என்னென்னலாம் தேவைப்படும் சாமிக்கு வந்து ஊதுவத்தி அது மாதிரி எல்லாத்தையுமே நான் எடுத்து ப்ரிப்பரேஷனா முன்னாடி நாளே எடுத்து வச்சிருவேன். அன்னைக்கு காலையில எழுந்து எல்லாத்தையும் தேடணும்னா கஷ்டமா இருக்கும். இப்போ முந்திரி திராட்சை எல்லாமே டப்பால ஃபில் பண்ணி வைக்கிறது, அது போல எல்லா மளிகை சாமாவும் தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அந்த கட் பண்ண பேப்பர் இதெல்லாம் தான் இவ்வளோ குப்பை சேர்ந்துருக்கு. ஸோ எல்லாத்தையும் டீப்பாக க்ளீன் பண்ணி பெருக்கிட்டு மாப் போடணும். முன்னாடி நாள் நான் மாப் போடுறேன்னா சண்டே வந்து கிருத்திகை அன்னைக்கு முன்னாடி நாள் வந்து நான் லிக்விட் எல்லாம் ஊற்றி க்ளீனாக மாப் போட்டு விட்டுருவேன். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா சும்மா மட்டும் தொடச்சி விடுவேன். ஏன்னா நம்ம தூங்கி எழுந்துக்கிறோம்ல.
இந்த லிக்விட் வந்து நீம் லிக்விட் தான். இது நான் சூப்பர் மார்க்கெட்ல வாங்கிட்டு வந்தேன். இது நல்ல வேப்ப இலை இருக்கு இல்லையா, அந்த வாசனையா இருக்கும். அது இல்லாமல் நல்ல கிருமி நாசினி, அதுல நிறைய வந்து ஹெர்ப்ஸ் தான் இருக்கு. அதனால இந்த லிக்விட் ஒரு மூடி ஊற்றி ஃபுல்லா தொடச்சி விட்டுருவேன். எப்பவுமே கம்ஃபர்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன்னா வீடு நல்ல வாசனையா இருக்கும். இதையும் நான் வந்து ட்ரை பண்ணுவேன். ஸோ வீடு ஃபுல்லாக மாப் போட்டு ஹாலு, பெட்ரூமு, கிச்சனுன்னு எல்லா இடத்துலையும் மாப் போட்டு விட்டணும். எப்போ எனக்கு வீட்டில் நான் டைமாக ஃப்ரீயாக இருக்கணும் அப்பயே டைம் அலாட் பண்ணிக்குவேன். இந்த வேலையெல்லாம் இன்னைக்கு நம்ம முடிச்சிடணும். முடிச்சிட்டோம்னா நாளைக்கு நமக்கு வந்து பூஜை பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இல்லைன்னு வைங்களேன், நாளைக்கு காலையில எழுந்து சும்மா ஒரே ஒரு வாட்டி மாப் பண்ணிட்டோம், சும்மா மாப் பண்ணி விட்டு, ஏன்னா நம்ம படுத்து தூங்கி எழுந்து சாமி கும்பிட்றோன்றனால மாப் மட்டும் ஈரம் பண்ணிட்டு வந்து சும்மா ஹாலு, இது சாமி ரூம், அதான் கிச்சன் இருக்கு இல்லையா, அதை மட்டும் நான் தொடச்சிடுவேன். ஏன்னா அங்கதான் நான் பூஜை பண்ண போறேன், இலை போட்டு படைக்க போறேன். அதனால நான் அந்த காலையிலயும் ஃப்ரெஷ்ஷா தொடச்சிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் சுத்தமா இருக்கும்னு நினைப்பேன். பிஃபோர் டே என்ன பண்ணுவேன்னா அந்த லிக்விட்லாம் போட்டு கிளீனா தொடச்சி விட்டுருவேன். பசங்க இருக்கிறதுனால கொஞ்சம் அழுக்காக தான் செய்யுன்றனால நான் இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் மெயின்டைன் பண்றேன். ஸோ முன்னாடி நாளே நிறைய வேலையை ப்ரீ பிளானா செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா அடுத்த நாள் நமக்கு சாமி கும்பிடும் போது ஈஸியா இருக்கும்னு சொல்ல வரேன். ஒரே நாள்ல எல்லா வேலையும் செய்ய கஷ்டம் தான். இது ரெகுலரா நம்ம செய்யறது தான். நான் எப்படி ஃபாலோ பண்றேன், நான் பூஜை பண்றதுக்கு முன்னாடி எப்படி வீட்டெல்லாம் டீப் க்ளீன் பண்ணிட்டு எப்படி பண்றேன்றதை இந்த விளாக்ல உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ ஃபுல்லா க்ளீன் பண்ணிட்டு அந்த மேட்டெல்லாம் போட்டு விட்டுட்டு ஃபேன் போட்டு விட்டுட்டுனா நல்லாவே காஞ்சிடும். இப்போ பூஜை ரூம்ல வந்து பாதி க்ளீன் பண்ணிட்டேன். பூஜை பாத்திரத்தை வெளியே எடுத்துட்டு போயிட்டு தான் நான் தேய்ப்பேன். சிங்க்ல எப்பவுமே நான் தேய்க்கவே மாட்டேன். அது என்னமோ எனக்கு அந்த எச்ச பாத்திரம்லாம் நம்ம தேய்க்கிறோமேன்னு சொல்லிட்டு வெளியே வாசலை கழுவி விட்டுட்டு அங்கேயே உட்காந்து பூஜை பாத்திரத்தை தேய்ச்சிருவேன். கையோட காலையிலேயே நான் மிஷின் போட்டு விட்டுட்டதுனால மிஷின்ல இருக்க துணி எடுத்துட்டு போய் மாடியில போட்டு விட்டுறலாம். ஒரு ஒரு நாள் கிளைமேட் நல்லா இருக்கு, ஒரு ஒரு டைம் ரெயின் வந்துடுதா. ஸோ நம்ம வீட்டுல இந்த வேலையை பார்த்துட்டே இருக்கும்போது மழை வந்தா கூட நம்ம மேல போய் துணியெல்லாம் எடுத்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு துணி எடுத்துட்டு போய் காய போடலான்ட்டு மிஷின் நின்னதும் அந்த வேலையை பார்த்தேன். நான் வீட்டுல இருக்கிறேன்னா ஒரு ஒரு வேலையும் செய்யறதுக்கே எனக்கு டைம் சரியா இருக்கும். இப்ப காலையில இருந்து ஈவினிங், அதாவது 1 மணி ஆயிடுச்சு. என் பசங்க வந்து ஸ்கூல் போயிருக்காங்க. அதனால சாட்டர்டே நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் இந்த ஒர்க் எல்லாம். ஸோ துணியெல்லாம் ஒன் பை ஒன்னா மேலே காய போட்டா கிளைமேட்டுமே அந்த அளவுக்கு சரியா இல்லை, இருட்டுற மாதிரி தான் இருக்கு. இருந்தாலும் கீழே வந்து நான் எப்பவுமே கொடிங்கள்ல துணி காய போடுவேன். இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, சரி மேலே போட்டுடலாம். நம்ம வீட்டுல இருந்தா கண்டிப்பா மாடிக்கு போய் துணியை எடுத்துட்டு வந்துருவேன். நான் வீட்டுல இல்ல கடைக்கு போற மாதிரி இருந்தா மட்டும் துணியை கீழேயே ஃப்ளோர்ல போட்டு போயிடுவேன். மழை வந்தாலும் நனையாது, எடுக்கவும் ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படிதான் யோசிப்பேனே. ஸோ இந்த மாதிரி துணியெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு நான் இருந்தேன்னா மட்டும் மாடியில காய போடுவேன். நான் இல்ல ஷாப்புக்கு போறேன்னா கீழேயே காய போட்டுருவேன். ஸோ இது மாதிரி சின்ன சின்ன வேலையை கூட நான் டைம் அலாட் பண்ணி முடிச்சிருவேன். ஏன்னா இவங்களது யூனிஃபார்ம்லாம் மெயினாக காயணும், வெயில்ல போட்டாதான் அது காயும். யூனிஃபார்ம்லாம் ரொம்ப அடர்த்தியா இருக்கும் துணி. அதனால அதுக்காகவே இந்த பேண்ட்டு யூனிஃபார்மு இதுக்காகவே மேலே போயிட்டு எல்லாத்தையும் காய போட்டுட்டு ஒரே தான் வேலையை முடிச்சுட்டு இறங்கி வந்தாச்சு.
அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு எனர்ஜெட்டிக் வேணும்னா ஒரு டீ காஃபி அந்த மாதிரி ஏதாவது வச்சு குடிச்சிட்டு தான் நான் என் வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேனே. இப்போ பூஜை பாத்திரம் எடுத்து வச்சிருந்தேன். வாசல்ல உட்காந்து தேய்க்கிறதுமே நமக்கு வந்து கம்ஃபர்டபுளா இருக்கும். நின்றுகிட்டே சிங்க்ல எவ்வளவு பாத்திரம் தேய்க்க முடியும்? அதுவும் பூஜை பாத்திரம்லாம் நம்ம உட்காந்து பொறுமையா வந்து ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி புளி போட்டு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் சபீனா சோப்பு யூஸ் பண்ணுவோமா. ஸோ 2-3 வாட்டி நல்லா தேய்ச்சாதான் பாத்திரமும் பளபளன்னு இருக்கும். அப்படி உட்காந்து நம்ம பொறுமையா தேய்ச்சி கழுவணும். சிங்க்ல வந்து நின்றுட்டே இருந்தா ரொம்ப நேரம் கால் வலிக்குதுன்றதுனால நான் வந்து இப்படிதான் ஃபாலோ பண்றேன். வாசல்லாம் ஒரே இதா கழுவி விட்டுறலாம், இன்னைக்கே கழுவி விட்டுறலாம் சொல்லிட்டு பூஜை பாத்திரம் தேய்ச்சி எடுத்து வச்சுட்டு வாசல் ஃபுல்லா டீப்பா கழுவி விட்டுருவேன். அந்த சோப்பு தண்ணிலாம் இருக்கும் இல்லையா, அப்படியே ஃபுல்லா வாசல் தெருவாசல் எல்லாத்தையுமே கழுவி விட்டுட்டேன்னா கிளீனா ஆயிடும். நாளைக்கு காலையில பாத்தீங்கன்னா வெறும் நம்ம கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் மட்டும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாசலையும் ஒரே இதா கழுவி விட்டுருவேன். பூஜை பாத்திரத்தெல்லாம் எடுத்துட்டு போய் கவுத்து வச்சுடுவேன், அந்த தண்ணிலாம் காஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப சமையலுக்கு வந்து நான் வந்து சிம்பிளா அன்னைக்கு வந்து ஒன் பாட் ரெசிபி மாதிரி தான் ட்ரை பண்ணுவேன். அன்னைக்கு வந்து சாம்பார் சாதமும் உருளைக்கிழங்கு சிப்ஸும் தான். சிப்ஸ் இருக்கு, அதனால சாம்பார் சாதம் குக்கர்ல தாளிச்சிட்டோம்னா பசங்க வந்தாங்கன்னா கரெக்டா இருக்கும். நான் இந்த வேலை எல்லாத்தையும் முடிக்க மணி 1 ஆயிடுச்சு. இப்போ வந்து சிங்க்ல இருந்த பாத்திரம் எல்லாத்தையும் கையோட நின்றுட்டே வாஷ் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா இந்த பாத்திரத்தையும் நின்றுட்டே தேய்க்கணும், பூஜை பாத்திரத்தையும் தேய்க்கணும்னா ரொம்ப நேரம் கால் வலிக்கும்ன்றதுனால நான் எப்பெல்லாம் எனக்கு நிறைய பாத்திரம் இருக்கோ அப்ப வெளியே கொண்டு போய் போட்டு தேய்ச்சிருவேன். அப்படியே இந்த பாத்திரம் வேலையும் கையோட முடிச்சிட்டேன். நானே தனியா எல்லா வேலையும் செய்யறதுனால கொஞ்சம் கொஞ்சமா ப்ரீ பிளான் பண்ணி செஞ்சுக்குவேன். எனக்கு எப்பெல்லாம் டைம் அலாட் பண்ணி அப்போ சிங்க்கு பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணி அப்படியே கவுத்துட்டு சாப்பாடும் வச்சிட்டோம்னா இந்த கிச்சன்ல வேலை முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஒன் பாட் ரெசிபி ஈஸியா முடிஞ்சிரும். ஸோ பூஜை பாத்திரத்தையும் எடுத்து இந்த இடத்துல எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டேன், காஞ்சிடும். அப்படியே போயிட்டு குளிச்சுட்டோம் வந்தாச்சு. இதுக்கப்புறம் என் பசங்களும் வந்துட்டாங்க, லஞ்சும் ரெடி பண்ணிட்டேன். அப்படியே சாப்பிட்டோம்னா கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப நான் ஷாப்புக்கு கிளம்பணும். 4 மணிக்கு டியூஷன் இருக்கு. ஸோ நான் ஷாப்புக்கு கிளம்பணும். ஸோ இந்த ஒர்க் எல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஈவினிங் வந்து நான் அந்த பூஜை வேலையை எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். நைட்டே பொட்டு வச்சிட்டோம்னா காலையில எண்ணெய் திருசல் ஊதுவத்தி இதெல்லாம் எடுத்து வச்சு மஞ்சள் தண்ணி பானகம் வச்சுட்டு நெய்வேத்தியம் வச்சு சமைக்கணும். இதுதான் நெக்ஸ்ட் டே நம்ம பார்க்க போறோம். ஸோ காலையில எழுந்ததுமே ஹேர் வாஷ், தலைக்கு குளிச்சுட்டு கிச்சன் உள்ள வந்துட்டு நான் முன்னாடி நாளே கேஸ் எல்லாமே நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டேங்க. அதே மாதிரி நம்ம சாமிக்கு சமைக்கிறோம்னா அந்த பாத்திரம் எல்லாமே நான்வெஜ் யூஸ் பண்ற பாத்திரம் யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ புதுசா நான் குக்கர் வாங்கினேன் பருப்பு வேக வைக்கிறதுக்காக. நான் டிமார்ட்ல 2 குக்கர் வாங்கிட்டு வந்தது இல்லையா, அதுல ஒரு குக்கர் எடுத்து வாஷ் பண்ணிட்டு புதுசா 2 கடாய் வச்சிருக்கேன். அது வந்து வெஜ்ஜு மட்டும்தான் செய்வேன். அதே போல கரண்டி, இந்த கரண்டி எல்லாமே நான் சாமி கும்பிடும் போது மட்டும்தான் எடுத்து யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் எடுத்து வச்சிருவேன். இதுல நான்வெஜ் நான் எதுவுமே செய்ய மாட்டேன். ஸோ கேஸ் மேடெல்லாம் கழுவிட்டு போட்டு வச்சாச்சு.
இன்னைக்கு என்ன சமைக்க போறேன்னா, கத்திரிக்காய் ஒரே ஒரு முருங்கைக்காய் இருந்தது, அதை போட்டு சாம்பார், முருங்கீரை பொரியல், வாழைக்காய் ஃப்ரை பண்ணிட்டு சாதம் வடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பாயாசம், வடை, இவ்வளவுதான் நான் செய்ய போறேனே. ஸோ இதெல்லாம் செஞ்சுட்டு அப்படியே அப்பளம் பொரிச்சிருவேன். இதுதான் இன்னைக்கு படையல். ஈவினிங் வந்து நான் எங்க ஊர் எல்லையத்தம்மன் கோவிலுக்கு இன்னைக்கு மொத வாரம் ஆடி வந்து ஞாயிற்றுக்கிழமை மொத வாரமா, ஸோ போய் பொங்கல் வந்து அங்க வைக்கலாம். ஆனா பசங்களை வச்சுட்டு அங்க காத்து செம்மையா அடிக்கும், பொங்கல் வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், அடுப்பு அணைஞ்சு அணைஞ்சு எரியும். அதனால வீட்லயே பொங்கலை வச்சு சுத்தமா இன்னைக்கு நான் வீடு வாசல்லாம் கிளீன் பண்ணி சுத்தமா வச்சிருக்கிறதுனால நம்ம பொங்கல் வைக்கிறத இன்னைக்கே வைக்கலாம். இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு. ஸோ பொங்கல் ஈவினிங் வச்சு கொண்டு போய் கோயில்ல அர்ச்சனை பண்ணிட்டு வரணும். இன்னைக்கு ஒரே நாள்லயே நான் 2 பிளான் பண்ணிருக்கேன். இன்னைக்கு ஆடி கிருத்திகையும் நம்ம சாமி கும்பிட்டுடணும். அப்படியே இன்னைக்கு மொத வாரம் ஆடி மாசம் நம்ம ஊர் எல்லை தெய்வமான எல்லையத்தம்மனுக்கு பொங்கல் வச்சு வழிபட்டுறணும். இதுதான் நான் காலையிலேயே பிளான் பண்ணேன். நான் வந்து முன்னாடி எல்லாம் பிளான் பண்ண மாட்டேன். இன்னைக்கு டே எப்படி போகுது, இன்னைக்கு டைம் எப்படி போகுது நான் அன்னைக்கு தான் பிளான் பண்ணுவேன். ஸோ எப்பவுமே நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடியே இன்னைக்கு என்ன சமைக்க போறோமோ அது எல்லாத்தையும் ஊற போட்டுருவேன். உளுந்து ஊற போட்டேன், பருப்பு ஊற போட்டேன். அப்புறம் போய் குளிச்சுட்டு வந்து எல்லாத்தையும் வாஷ் பண்ணிட்டு இப்பதான் சமையலுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணி காயெல்லாம் அரியிறேன். ஸோ அப்படியே பருப்பு வந்து கீரைக்கு கொஞ்சம் தனியா எடுத்து வச்சிருவேன். ஒன் பை ஒன்னா நின்றுட்டே நம்ம கிச்சன்ல செஞ்சா 1 ஹவர்ல சமைச்சு முடிச்சிடலாம். இது ஒன்றும் பெரிய வேலை கிடையாது. எனக்கு வந்து சமையல் வந்து ரொம்ப ஈஸிங்க. நான் செய்ய போற 4 அடுப்பு இருக்கு, அதனால சீக்கிரமா செஞ்சிருவேன். ஈவினிங் வந்து கோயிலுக்கு எடுத்துட்டு போக சுண்டல் ஊற போட்டிருக்கேன். வெறும் பொங்கல் மட்டும் வைக்காம சுண்டல் பொங்கல் கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு சமையலை ப்ரீ பிளான் பண்ணிட்டேன். இன்னும் பால் மட்டும் காய்ச்சிட்டு பாயசத்துல ஊத்தணும். ஸோ வாழைக்காய் வறுத்துட்டேன், சாதம் வடிச்சிட்டேன், சாம்பாருமே வச்சுட்டேன். இப்போ முருங்கைக்கீரை கிள்ளிட்டு இருக்கோம். முருங்கைக்கீரைலாம் கிள்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை தாளிச்சிட்டு வடை சுடணும். இதுதான் இன்னும் வேலை இருக்கு. ஸோ அப்படியே பூஜை வேலையும் நான் செய்வேன். கீரை எல்லாமே கிள்ளி கொடுத்துட்டாரு என் ஹஸ்பண்ட் தான் கிள்ளி கொடுத்தாரு. அவருக்கு நான் ஒரே ஒரு வேலை கொடுத்தேன், கீரை மட்டும் கிள்ளி தாங்கன்னு சொன்னேன். ஸோ பூவெல்லாம் போட்டுட்டு எண்ணெய் ஊத்துறது, இந்த ஊதுவத்தி இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு லாஸ்டா வடை போடுறதுக்காக வந்துட்டேன். எப்பவுமே லாஸ்டா தான் வடை, அப்பளம் இதெல்லாமே பொரிப்பேன். அப்பளம் வந்து என் பசங்களுக்கு பிடிக்கும்ன்றதுனால நான் எப்பவுமே வடை சுடும் போதே அப்பளமும் பொரிச்சு வச்சிருவேன். நம்ம மனசு தாங்க எந்த விஷயத்துக்குமே. நம்ம கடவுளுக்காக நீங்க எது படைச்சாலும் அவர் ஏத்துப்பாரு, நீங்க எப்படி படைச்சாலும் அவர் ஏத்துப்பாருங்க. ஒருத்தர் வந்து நம்மளை குறை சொல்லணும்னு 10 பேர் நம்ம பின்னாடி நிப்பாங்க. நீ ஏன் அதெல்லாம் பாக்குற, உன் வேலையை நீ கரெக்டா செஞ்சுட்டு, அவங்களால எந்த விஷயத்த செய்ய முடியலையோ அதை மத்தவங்க கிட்ட குறையா வந்து சொல்வாங்க. அதுதான் அவங்களுடைய ஹேபிட் நம்ம நினைச்சுக்கணும். நம்ம இவ்வளோ கஷ்டத்துலயும் நம்ம வந்து பர்ஃபெக்ஷனா செய்யறது சிலருக்கு பிடிக்காது. அந்த மாதிரி நெகட்டிவான பீப்புள்ஸ் சொல்றதெல்லாம் காதுலயே வாங்கிக்காதீங்க. ஏன்னா நம்ம வந்து தனியாவே நின்று இவ்வளோ வேலை பாடு எடுத்து செய்யறோம், அதையும் வந்து ஒருத்தவங்க குறை கண்டுபிடிக்கிறாங்கன்னா நமக்கு எப்படி இருக்கும்ல, அதுக்காக சொல்றேன். ஸோ எனக்குன்னு வந்து ஹெல்ப்புக்கு எப்பவுமே நான் யாரையுமே தேட மாட்டேன். கீரை கூட ஏன் அவரை உருவித்தாங்கன்னு சொன்னேன்னா, அவர் தான் சொன்னாரு, உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா கேளுன்னாரு. எனக்கு கீரை மட்டும் உருவித்தாங்க போதும்னு சொன்னேன். இல்லைன்னா அதை நானே செஞ்சுக்குவேனே.
ஏன்னா யாரையாவது ஒரு வேலை வாங்கினா அது நமக்கு சாட்டிஸ்பேக்ஷனா இருக்க மாட்டேங்குது, ஏதாவது ஒரு குறை இருக்குன்னு சொல்லிட்டு நானே செஞ்சுக்குவேன். என்னால இவ்வளவுதான் செய்ய முடியுன்றதுனால இவ்வளவு செஞ்ச கோலமாவே இன்னும் நான் வாங்கல, அதான் கலர்ல கோலம் போட்டிருக்கேன். எப்பவுமே நல்ல நாள்னா வாசல்ல இருந்து மகாலட்சுமி வீட்டு உள்ள வரணும். நமக்கு முக்கியமான யாருன்னா நம்ம இன்னைக்கு முருகரையே நம்ம கும்பிட்டாலும் நமக்கு லக்ஷ்மின்றவங்க ரொம்ப முக்கியம். துளசி மாடம் கிட்ட எப்பவுமே விளக்கு ஏத்துவேன். அந்த இடத்த சுத்தமா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு விளக்கெல்லாம் ஏத்தி வாசல்ல இருந்து பொட்டெல்லாம் வச்சுட்டேன். நிலவாசப்படிக்கிட்டையும் அழகா கோலம் போட்டு எலுமிச்சை பழம்லாம் ஆடி மாசம் ஞாயிற்றுக்கிழமை தானே நம்ம சாமி கும்பிட்றோம் சொல்லிட்டு எலுமிச்சை பழம்லாம் கட் பண்ணி வச்சிருக்கேன். அமாவாசை நான் கும்பிட மாட்டேன், அதனால எலுமிச்சை பழம் அமாவாசையில வச்சா ரொம்ப நல்லது. ஓரளவுக்கு சமையல் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் நம்ம வந்து இலை போட்டு படைக்கணும். ஸோ எல்லாமே முடிச்சுட்டேன். ஆனால் டைம் பார்த்தீங்கன்னா 12, 1:30 யமகண்டம். ஸோ அப்போ கும்பிடக்கூடாதுன்னு சொன்னதுனால 1:30 மணிக்கு தானே படைக்கணும். ஆனால் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன்.
போயேன் கொஞ்சம் என்ன டென்ஷன் ஏத்தாம போயேன்.
சரி ஒரு 1:15 ஆச்சு, விளக்கு மட்டும் ஏற்றிடலாம், அதுக்கப்புறம் டைம் கரெக்டாக இருக்கும். கால் ஹவர்ல வந்து நம்ம இலை போட சாதம் வைக்க எல்லாத்துக்குமே, ஏன்னா நம்ம முடிகிற டைமு வந்து செய்யலாம்னு கோவில் ஐயரே சொன்னாரு.
ரமேஷ், இங்க ஜன்னல் சாத்தேன், காத்து. ஜன்னல் ஜன்னல்.
அதாவது எப்பவுமே ராகுகாலம் யமகண்டம்லாம் முடிகிற டைம் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஒண்ணு மட்டும் சாத்து, சாப்பாடு போட்டு.
இப்போ 1:30 மணிக்கு முடியுதுன்னா 1:15க்கா நீங்க ப்ரிப்பேர் பண்ணலாம், தப்பு இல்லை. ஆரம்பிக்கும் போதுதான் செய்யக்கூடாது. இப்ப 12 மணில இருந்து 1:30 மணி வரைக்கும் யமகண்டம்னா 12 மணிக்கு மேல கண்டிப்பா செய்யக்கூடாது. அது ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அப்ப செய்யக்கூடாது. இதே முடிவடைகிற நேரத்துல வந்து செய்யலாம் அப்படின்னு நான் படிச்சேன். நம்ம கோவில்ல வந்து நாங்க அர்ச்சனைக்கு போனப்ப ஐயரே சொன்னாரு, நாங்க வெயிட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தோம், வாங்க ஏன் வெயிட் பண்றீங்க, இல்ல மணி 6 ஆகல அப்படின்னோம். அப்படி இல்லை, இது முடியிற டைம் தான் பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொன்னாரு. அவர் சொன்னதுனால நான் உங்களுக்கு இப்ப சொல்றேன். ஸோ வந்து மாவிளக்கு வந்து நான் 2 மாவிளக்கு பிசைஞ்சேன். ஒரு மாவிளக்கு நான் கோயிலுக்கு கொண்டு போலான்னு இருக்கேன். அதனால ஒண்ணு மட்டும் முருகர்கிட்ட ஏத்திட்டேன். இன்னொன்னு வந்து பொங்கல் வச்சுட்டு கோயில்ல மாவிளக்கு போடுவோம்ல, அதனால எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இங்க வந்து தீபம் எல்லாமே ஏத்திட்டு பூஜையை வந்து நான் விளக்கு ஃபர்ஸ்ட் வாசல்ல ஏத்திட்டு உள்ளெல்லாம் விளக்கு ஏத்திட்டு பத்தி ஏத்திட்டேன். அதுக்கப்புறமா 3 இலை தான் போட்டு படைக்க போறோம். அதனால என்ன பண்ண போறேன், இங்க இடமே பத்தாது, கொஞ்சம் தான் இருக்கும். பூஜை ரூமே கிச்சன்ல கொஞ்சமா இருக்கிறதுனால இதையே நான் வந்து ரொம்ப சுருக்கி கொஞ்சமா வச்சிருக்கேன். ஸோ வெத்தலை பாக்கு, பழம், பூவெல்லாம் போட்டுட்டு இன்னைக்கு வந்து ஒரு தேங்காய் பார்த்தீங்கன்னா 80 ரூபாய் சொன்னாங்க. நான் வந்து கோயிலுக்கு மட்டும் ஒரே ஒரு தேங்காய் வாங்கிக்கிட்டேன். இன்னைக்கு ரொம்ப ரேட் அதிகம், பூவுமே ரேட் அதிகம். ஒரு வாழைப்பழம் இப்ப நான் 2 வாழைப்பழம் 10 ரூபாவா. ஸோ இந்த மாதிரி நாள்லலாம் ரொம்ப விலை அதிகமாவே இருக்குது. நான் என்ன பண்ணேன், ஒரு தேங்காய் வாங்கி கோயிலுக்கு அர்ச்சனைக்காக வச்சுக்கலாம், வீட்டுல தேங்காய் உடைக்க வேணாம்னு சொல்லிட்டு நான் வீட்டுல தேங்காய் உடைக்கலாம், வெறும் இலையெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டேன். ஒரு தேங்காவை நான் கோயிலுக்கு எடுத்துட்டு போய் உடைச்சிட்டேன். இப்ப 2 தேங்காய் உடைச்சாலுமே அது ஃப்ரிட்ஜில் வச்சு அது ஒரு வாரத்துக்கு வேஸ்டா பாழா போகும். அதனால ஒரு தேங்காய் உடைச்சா போதும், அதுவும் அம்மனுக்கு எடுத்துட்டு போய் உடைச்சிட்டு வந்துடலாம் சொல்லிட்டு ஒண்ணு மட்டும் வாங்கிட்டேன். நான் வந்து தசங்கம், சாம்பிராணி, ஊதுவத்தி இதெல்லாம் வச்சுட்டு மேல கற்கண்டு வந்து நம்ம கற்கண்டு நெய்வேத்தியமா எப்பவுமே வைப்பேன். அதே போல கற்கண்டு வந்து சின்ன இதுல வந்து வச்சிருக்கேன், மேலேயும் வச்சிருக்கேன், முருகர்கிட்டயும் வச்சிருக்கேன். பாயாசம் வச்சு வடை போட்டு இப்படிதான் நான் படைச்சேன். ஆடி கிருத்திகை ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இப்ப ரொம்ப விசேஷமான நாளெல்லாம் நான் வீட்டுல கண்டிப்பா பூஜை பண்ணுவேன். ஆடி அமாவாசை கும்பிடலாம், ஆடி கிருத்திகை ஒரு ஒரு ஆடி மாசமும் அம்மனுக்கு ரொம்ப உகந்த நாள். ஒரு ஒரு ஊர்லயும் கூழ் ஊத்துவாங்க, திருவிழா, தீமிதி அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. நம்ம ஊர் எல்லையத்தம்மன் கோவில்ல மூணாவது வாரம் விசேஷம்னு சொன்னாங்க. நான் கோவிலுக்கு போனப்ப பத்திரிக்கை கொடுத்தாங்க, மூணாவது வாரம் நம்ம ஊர்ல விசேஷமா அப்படின்னு சொன்னாங்க. இங்க வந்து தீ மிதிக்க மாட்டாங்க, ஆனா பால் குடம் எடுப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. சாமிக்கு அபிஷேகம், ஊர்வலம் எல்லாமே பண்ணுவாங்க. ஆனா வந்து தீ மிதி மட்டும் வைக்க மாட்டாங்க. ஸோ ஓரளவுக்கு எல்லாமே நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு மணி 1:30 ஆகிறதுக்கு முன்னாடி இலை போட்டு சாதம்லாம் வச்சுட்டோம்னா கரெக்டா 1:30 மணிக்கு வந்து கற்பூரம் ஏத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணிட்டேன். இந்த திருவிழா மூணாவது வாரம் நான் போனேன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஷூட் பண்ணி போடுறேன். இந்த கோவில் வந்து இங்கே இப்ப நான் வந்து 10 வருஷம் ஆகுதுன்னு வைங்களேன். நம்ம வந்து நம்ம ஊர் காவல் தெய்வத்தை கண்டிப்பா கும்பிடணும். இன்னும் வந்து ஆடி மாசம்னா நம்ம குல தெய்வத்துக்கு, இஷ்ட தெய்வத்துக்குன்னு பொங்கல் வச்சு சாமி கும்பிடுவோம். அது எல்லாமே மூணாவது வாரம் தான் நாங்கள் எப்பவுமே கும்பிடுவோம், வழிபடுவோம். முதல் வாரன்றதுனால நமக்கு எப்பெல்லாம் டைம் இருக்கோ அப்பெல்லாம் நம்ம வந்து நம்ம எந்த சாமியை ஃபர்ஸ்ட் கும்பிடணுமோ அதை கும்பிட்டுலாம் நமக்கு டைம் இருக்கும் போது. இப்போ மூணாவது வாரம் எல்லையத்தம்மன் கோயில்ல திருவிழானா அங்க காலே வைக்க முடியாது. கோவில் பிரகாரத்து உள்ள கூட நீங்க போக முடியாது, அவ்வளோ ஒரு கூட்டமா இருக்கும். பொங்கலை வச்சுட்டு நீங்க லைன்ல நிக்கணும், உள்ள தீபார்த்தனை வாங்குறதுக்குள்ள கஷ்டமா இருக்கும். அதனால தான் நான் மொதல் வாரமே போய் வச்சுட்டு வந்துட்டேன். பக்கத்துல நாகாத்தம்மன் கோயில்லையும் அவ்வளோ விசேஷமா இருக்கும். எல்லா ஊர்லயும் எல்லா கோயில்லையும் ரொம்ப விசேஷமா இருக்கும். ஸோ ஈவினிங்க்கு வந்து பொங்கல் வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா நான் அன்னைக்கு ஃபுல்லாவே தூங்கலை. தூங்கி எழுந்து சாமிக்காக எதுவும் செய்யக்கூடாதுன்றதுனால நான் என்ன பண்ணேன், அன்னைக்கே வந்து நான் சாமி கும்பிட்டு முடிக்க 2, 2:30 ஆச்சு. சாப்பிட்டு கிப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு உடனே நான் பொங்கலை ப்ரிப்பேர் பண்ணிட்டு சுண்டலை அவிச்சு எடுத்துக்கிட்டு நாங்கள் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இதுதான் எங்கள் ஊர்ல இருக்கிற காவல் தெய்வம். இந்த கோவிலை இப்போ சூப்பராக கட்டிட்டாங்க. இங்கே ஆடு எல்லாமே பலி கொடுப்பாங்க, மொட்டை அடிப்பாங்க, காது குத்துவாங்க. இந்த ஊர்ல சிலருக்கு வந்து இவங்க தான் குலதெய்வமா இருப்பாங்க. இங்கே எல்லா வித ஃபங்க்ஷனுமே நடக்கும். சீமந்தம் கூட நடக்கும், காது குத்துறது, மொட்டை அடிக்கிறது, குழந்தைங்களுக்கு இங்கே போய் இது பண்றது எல்லாமே இங்கே பண்ணுவாங்க. நிறைய விசேஷம்லாம் இங்கே பண்ணுவாங்க. கோவிலுமே சூப்பராக கட்டியிருக்காங்க. நல்லா சுத்தி ஜாலியா பசங்க விளையாடிட்டு இருந்தாங்க. நாங்க போய் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம், டைம் ஆகல சொல்லிட்டு வெயிட் பண்ணோம். 6 மணிக்கு அர்ச்சனை வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அது வரைக்கும் இவங்க 2 பேரும் நல்லா ஜாலியா விளையாடினாங்க. இந்த மரத்துக்கு கீழே தான் பொங்கல் வைக்கணும். அங்க பாத்தீங்கன்னா செம்மையா காத்தடிக்கும். அந்த அடுப்பு எரிய வைக்கிறதுக்குள்ள அவ்வளோ கஷ்டப்படுவோம் நாங்க. இப்பயே அங்க விறகு கல் எல்லாமே அங்கேயே இருக்கு. நாங்க வந்து வரட்டியில தான் எப்பவுமே வைப்போம், வரட்டி வாங்கிட்டு போயிடுவோம்.
கொஞ்ச நேரம் கோவிலே ரிலாக்ஸாக உட்காந்துன்ட்டு அதுக்கப்புறமா வந்து சாமிக்கு நெய்வேத்தியம்லாம் பண்ணி அர்ச்சனை பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்புனோம். இவங்க ரெண்டு பேரும் தனியாகவே ஓடி போய் பின்னாடி விளையாடுறாங்க. நாங்கள் முன்ன இந்த கோயிலுக்கு வரும்போது இப்போ வண்டியில் வரோம். ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு பேக் சைடு தான் நம்ம வீடு இருக்கு. அந்த ஒத்தையடி பாதை மாதிரி போகும், அப்படியே நாங்கள் வந்துருவோம். ஆனால் இப்போலாம் அந்த பாதைலாம் எதுவுமே இல்லை. ஏன்னா நிறைய வீடுலாம் வந்துருச்சு. இங்கே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். பின்னாடி வந்து நிறைய காலி கிரவுண்டு இடம் அப்படி இருக்கு. ஸோ இந்த பக்கம் கோவில் அப்படியே சுற்றி ரவுண்ட் அடிச்சுட்டே இருந்தாங்க. இவங்க விளையாட்டு இருந்தாங்க. இவங்களை தனியாக விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானும் அவங்க கூடயே போயிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வந்துட்டோம். ஸோ இங்கே வீடு நிறைய கட்டிட்டாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ இடம் காலியாக இருக்குன்னு. மழை காலத்துல அந்த பக்கம் வர முடியாது, சேராக இருக்கும். ஸோ அதனால வண்டியில தான் போகிறோம், வண்டியில தான் வரோம். கோயில் வந்து செம பெரிய கோவிலாக இருக்கும். நல்ல தாராளமாக அந்த திருவிழா டைம்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாட்டு கச்சேரி அதெல்லாம் ரொம்ப டான்ஸ் அதெல்லாம் ரொம்ப சூப்பராக வைப்பாங்க. ஸோ அப்போ நான் இங்கே வந்தேன்னா வீடியோ எடுத்தேன்னா உங்ககிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். இங்கே வந்து பொங்கல் வைக்கிற இடமே பார்த்தீங்கன்னா அந்த மூணாவது வாரம் வந்தீங்கன்னா அவ்வளோ கூட்டமாக இருக்கும், அவ்வளோ பேருங்க வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் உங்களுக்கு கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் பூஜைலாம் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து ஒரு 6:15 6:20 தான் இருக்கும். பூஜை முடிச்சுட்டு காலியாக இருந்தது கோவில். எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா பச்சை பசேல்னு இருக்கும். சுற்றி வயல்வெளி தான், இங்கே ஃபுல்லாமே நெல் தான். அதனால இந்த கிராமமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். திருவள்ளூர் மாவட்டம்னாலே தெரியும், சூப்பராக இருக்கும். மழைலாம் எப்போ வரும்னு சொல்லவே முடியாது. அந்த அளவு கிளைமேட் ஜில்லுன்னு இருக்கும். சுற்றி பச்சை பசேல்னு எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இயற்கையோடு இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. நிறைய விளாக்ஸ் பார்க்கலாம்.